ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்னா இந்த ஜனங்களுக்கு நிறைய நஷ்டம், வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, நிறைய பாடுகள், நிறைய வருத்தங்களை என்ன பண்ணுறாங்க, அனுபவிக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் கொடுக்குறாரு, உன் வழியை என்ன பண்ணு, சிந்திச்சு பாரு, உன் வழியை என்ன பண்ணு, கவனி. இந்த பாடுக்கு காரணம் என்ன, இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன? நிறைய வேளைகளில் பிரச்சனை வரும் பொழுது நல்லா ஜெபம் பண்ணும். ஏன் பிரச்சனை வந்துச்சுன்னு பார்க்குறதே இல்லை. பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னு பார்த்தா மட்டும்தான் பிரச்சனையிலேருந்து என்னது, விடுதலை. நம்ம பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னு பார்க்காத பட்சம் என்ன இருக்காது, விடுதலை இருக்காது. அதனால தான் சொல்லியிருக்கோம், உன் வழிகளை என்ன பண்ணு, சிந்தித்து பார். அப்போ வழிகளை சிந்தித்து பார்த்தாலே பிரச்சனையிலேருந்து ஆண்டவர் என்ன பண்ணுவார், விடுதலை கொடுப்பார். பிரச்சனையில ஏன் வந்துச்சுன்னு பார்க்காம ஒரு மனிதன் வந்து ஜெபம் பண்ணிகிட்டே கிடந்தான்னா அவனுக்கு என்ன வராது, மாற்றம் வராது. அதனால தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, அதுக்கு கீழே சொல்லப்பட்டிருக்கும், நீங்கள் மலை மேல் ஏறி போய் என்ன பண்ணுங்க, மரங்களை வெட்டுங்க, ஆலயம் அதை கொண்டு வெட்டி கொண்டு வந்து அதில் என்ன பண்ணுங்க, ஆலயம் கட்டுங்க, அதன் மேல் நான் பிரியமாக இருக்கிறேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ ஒரு ஆசீர்வாதம் ஆலயத்தில் இருக்குது, இல்லை ஆலயத்தை உருவாக்குறதுல இருக்குது. இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு ஆலயம் என்பது வேதம் சொல்லுகிறது நீங்களும் நானும் தான். அப்போது ஆலயம் சரியாக இருக்கும் பொழுது வாழ்க்கை சரியாக இருக்கும். ஆலயம் அதாவது நம்முடைய ஜெப லைஃபு, பரிசுத்தம், இது சரியாக இருக்கும் பொழுது வாழ்க்கை என்ன பண்ணும், சரியாக இருக்கும். அதனால தான் நம்ம சிந்திக்கிறதே எப்படி சிந்திக்கணுமா, நம்ம ஆண்டவருக்குள்ளே கரெக்டாக இருக்கிறோமா, நம்முடைய ஜெப நேரம் கரெக்டாக இருக்குதா, இதை நம்ம கவனிச்சுட்டே இருந்தால் நம்ம சூழ்நிலைகளை என்ன பண்ணுவார், கரெக்டாக வச்சுருப்பார். இன்னும் நம்ம இந்த சிந்திச்சு பார்த்து நம்ம சரியாக செய்யப்பட வேண்டிய ஒரு காரியம் ஆலயம். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஆலயத்தை நம்ம தான் கட்டணுமா, எப்படி கட்ட போகிறோம், இல்லை எப்படி கட்டுற ஒரு அனுபவம் இருக்கணும். எடுத்து வாசிங்க. 1 தெசலோனிக்கேயர் 5:19.
ஆவியை அவித்துப் போடாதிருங்கள்.
ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள். இந்த தெசலோனிக்கேயரில் ஒரு சபையுடைய ஒரு பெரிய பிளஸ்ஸிங், ஆவியை அவிழ்த்து போட்டுறக்கூடாது. ஆவியை அவிழ்த்து போட்டுறக்கூடாது அப்படிங்கிற என்ன தெரியுமா, ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையை டவுன் பண்ண விட்டுறாதீங்க. அதாவது ஆவியை அவிழ்த்துங்கிற என்ன தெரியுமா, ஒரு நிறைய விறகு போட்டு எரிச்சிட்டு அதில் குப்பையாகும்ல, அது பேர் அவிழ்ந்துட்டு அவிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அந்த குப்பையில் நெருப்பே இல்லை, அது அதான் ஆவியை. அதாவது ஆவியை வேதவசனம் எப்படி சொல்லியிருக்குன்னா, ஒரு ஃபயராக இருக்கிற நெருப்பு கொப்பாக போட்டிருக்கு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஜெபம் சரியாக இருந்துச்சுன்னா அதை வந்து நெருப்பு கோப்பா. ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எங்கெல்லாம் ஜெபம் இருக்குதோ அங்கெல்லாம் போராட்டம் மேற்கொள்ள முடியாது. ஜெபம் எங்கெல்லாம் இருக்குதோ அது ஒருவேளை பண நெருக்கம், நம்முடைய வருமானங்கள், இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற, நல்லா கவனித்து பார்க்கணும். நல்லா ஜெபம் பண்ணுறவனுடைய வருமானத்தை பிசாசு அதாவது போராட்டம் இருக்குமே தவிர முடக்கி போட முடியாது. போராட்டம் இருக்குமே தவிர முடக்கி போட முடியாது. அப்போது நல்லா கவனிக்கணும். நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் அந்த போராட்டத்தை ஜெயிக்கக்கூடிய, அதான் ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள். உங்கள் ஜெப வாழ்க்கையை என்ன பண்ணிடாதீங்க. ஒரு சபை இல்லை ஆலயம் கட்டுவோம் அப்படின்னா ஆவி பயங்கர ஃபயராக இருக்கணும். அதனால தான் இயேசு சொல்கிறார் இல்லையா, ஆவி உற்சாகம் உள்ளது. ஆவி என்ன பண்ணிடாதீங்க, அவிழ்த்து போட்டுறாதீங்க. அது விழணும் அப்படின்னா பிசாசு தள்ள முடியாது. நாம் இடம் கொடுத்தா மட்டும்தான் ஆவி விழுந்து போகும். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா, இவ்வளோ போராட்டம் இருக்குது அதனாலேயே ஜெபம் பண்ண முடியல. அந்த போராட்டத்தை நம்ம பார்க்கறதுனால தான் அங்கே என்ன பண்ண முடியல, ஜெபம் பண்ண முடியல. அதனால தான் ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள். நம்மளை பார்த்து தான் சொல்கிறார், சாத்தானை பார்த்து சொல்கிறார். சாத்தான் உங்கள் ஆவியை அவுத்து அப்படியெல்லாம் சொல்ல, ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள். அப்போ ஆலயம் கட்டப்படணும் அப்படின்னா இங்கே ஜெபத்தின் வல்லமையும் ஜெபத்தின் பலனும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதான் ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள். அப்போ வழியை சிந்தித்து பார்க்கறதுல ஒரு பகுதி ஆவி எப்படி இருக்குது, நம்மளுடைய ஜெப லைஃப் எப்படி இருக்குது, அது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகள். அதனால தான் ஜெபம் பண்ணுறதும் அவசியம், வசனத்துக்கு மேலே இருக்கிற விசுவாசமும் அவசியம். இப்போ நான் ஜெபம் பண்ணுறேன், நல்லா ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவர் அற்புதம் செய்யணும்னு. அதே போல் ஆண்டவர் சில வசனங்கள் கொடுப்பார் இல்லையா, அதை அப்படியே விசுவாசிக்கணும். அப்படியே எனக்கெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்கும் பொழுது அடிக்கடி ஆண்டவர் கொடுக்குற ஒரே வார்த்தை மீகா 7:15, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இந்த வசனம் கிடைச்சிட்டுனா எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கும். கட்டாயம் ஆண்டவர் இந்த காரியத்தில் என்ன பண்ணிடுவார், ஜெயத்தை கொடுத்துருவார். நான் கரெக்டு இல்லாதங்கிறது ரெண்டாவது பட்சம். பட் தேவ வசனம் எப்படி இருக்கும், வல்லமை உள்ளது. அது நம்ம வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை உண்டு பண்ணும். நம்முடைய ஆவியை அனல் மூட்டி எழுப்பும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஜெபத்தை தட்டி எடுத்து தூக்கி என்ன பண்ணும். அப்போது இந்த வசனத்துக்கு மேலே நம்பிக்கை வரவே இல்லைன்னா என்ன இருக்காது, மாற்றம் வராது. அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது எந்த அளவுக்கு பலன் இருக்கோ, கவலையில் இருக்கும் பொழுது ஒரு வசனம் கேட்கும் பொழுது என்ன வந்துடும், பலன் வந்துடும், உற்சாகம் வந்துடும். அப்போ புரிஞ்சிச்சா? அப்போ ஜெபம் பிளஸ்ஸிங், ஜெபத்தினுடைய ஆசீர்வாதம் எங்கேருந்து வரும் அப்படின்னா வசனத்துக்குள்ளேருந்து தான் வரும். வசனத்தை நம்புறது, வசனத்தின் மேலே இருக்கிற அந்த பற்றுதல் ஒரு பெரிய மாற்றத்தை என்ன பண்ணிடும், கொண்டு வந்துடும். ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள். அப்போது ஆவி உற்சாகமாக இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் ஆலயம் பிரகாசிக்கும். ஒன்று, ஆவி அவிழ்த்து போடாதிருங்கள். ஜெபத்தில் என்ன பண்ணிடக்கூடாது, அவிழ்த்து போட்டுறவே கூடாது. அடுத்தது ஒரு வசனம் இருக்குது, எடுத்து வாசிங்க. சங்கீதம் 50:14. சங்கீதம் 50:14 வாசி.
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளைச் செலுத்தி.
இங்கே போட்டிருக்கு, தேவனுக்கு என்ன பண்ணு, ஸ்தோத்திர பலிகளை என்ன பண்ணு, செலுத்து.
ஸ்தோத்திர பலி.
அடுத்தது உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை என்ன பண்ணு, செலுத்து. உன்னதமானவர் கர்த்தர் தான் இதில் போட்டிருக்கு. இதில் பொருத்தனைகளை செலுத்து. நல்லா கவனிக்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஜெப வாழ்க்கை இல்லை ஃப்ரிச்சுவலை குறித்து ஒரு பொருத்தனை இருக்கணும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, ஆண்டவர் இந்த அற்புதம் செஞ்சால் இந்த மாதிரி ஆண்டவருக்கு இப்படி செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அதை வந்து என்ன பண்ணுறேன், செய்கிறேன். சர்ச்சில் ஏதோ ஒரு காஃபியோ டிஃபனோ ஏதோ ஒரு கூட்டத்தை நடத்துகிறதோ, இது ஒரு விதமான பொருத்தனை. இன்னும் உண்மையிலேயே நல்ல பொருத்தனை அப்படின்னா ஆவிக்குரிய ஒரு பொருத்தனை. அப்படின்னு என்ன தெரியுமா, நான் வாரத்தில் இவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுவேன், இப்படி உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுவேன், இல்லை நான் இந்த மாதிரி ஜெப குழுக்களை எங்கள் வீட்டுக்குள்ளே நடத்துறதில்ல, அதாவது ஃப்ரிச்சுவல் ரீதியான பொருத்தனைகள். சில பேர் ஆசீர்வாத பொருத்தனைகளை செலுத்துவாங்க, பட் அங்கே ஒரு அடுத்த கட்ட ஆவிக்குரிய முன்னேற்றம் இருக்காது. அதுவே ஃப்ரிச்சுவல் பொருத்தனையாக இருந்தால் அது அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கும் என்ன பண்ணும், அதாவது ஜெப வாழ்க்கை மங்கி போகாமல் பிரகாசிக்கிறதுக்கு அது எதுவாக இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு செயலில் இருக்கணும். இனி பைபிளில் பாருங்க, பவுல் காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியமுமே ஜெபமாக தான் இருக்கும். இன்னும் இயேசுடைய காரியங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, இனி பாவம் செய்யாத, இனி நீ இப்படி இரு. அப்போ அந்த அவர் கொடுக்குற வார்த்தை எல்லாம் எப்படி இருக்குன்னா ஃப்ரிச்சுவல் ரீதியான லைஃப் ஸ்டைலை கொடுப்பார். இப்போ பர்திமேவு பார்வையடைஞ்சிட்டான், இயேசுக்கு பின் சென்றான், ஒரு ஃப்ரிச்சுவல் வாழ்க்கை. லேகியோனுக்கு விடுதலை கொடுத்த உடனே லேகியோன் கேட்பான், உங்கள் பின்னால் வரேன், இல்லை உங்களோட இருக்கிறேன். அதுக்கு அவர் ஒரு பல சொல்லுவார், நீ பெற்ற நன்மை எல்லாருக்கும் என்ன பண்ண. அப்போ அந்த வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க. அவரும் ஒரு கட்டளை கொடுத்துருக்கிறார். எப்படி கொடுத்துருக்கிறாரு? அது ஃப்ரிச்சுவல் ரீதியாக கொடுத்துருக்கிறார். இப்போ நம்மளுடைய பொருத்தனை என்னைக்கு அது ஃப்ரிச்சுவல் ரீதியாக இருக்குதா? நம்ம வீட்டிலேயே ஏதோ ஒரு காரியம் நன்மை நடக்குது, அதை ஒரு பொருளாவோ இப்படி தான் நம்ம அது செலுத்துறது தவறில்லை. பட் ஸ்பிரிச்சுவல் ரீதியாக இருக்கும் பொழுது இன்னும் எங்கே கொண்டு போய் நிறுத்த, நம்மளை கர்த்தர்கிட்டயே கொண்டு நடத்தும். அதனால தான் போட்டிருக்கு முத வார்த்தை, நீ ஸ்தோத்திர பலிகளை செலுத்து, அதில் உன் பொருத்தனைகளை என்ன பண்ணு, செலுத்து. அப்போ அதுக்கு முன்னால் சில காரியங்கள் போட்டிருக்கோம், அங்கே சொல்லப்பட்டிருக்கும். 12வது வசனத்தை படிங்க.
நான் பசியாயிருந்தால் உனக்குச் சொல்லேன், பூமியும் அதின் நிறைவும் என்னுடையவைகளே.
நான் பசியாக இருந்தால் உன்கிட்ட சொல்லியிருப்பேனே, பூமியும் அது நிறைவும் என்னுடையது. அப்போ தேவன் எதிர்பார்க்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்னதுதான், தேவனை கனம் பண்ணுகிற ஃப்ரிச்சுவல் வாழ்க்கை. இந்த ஃப்ரிச்சுவல் வாழ்க்கை வர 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 குடும்பங்களில் எல்லா நன்மைகளும் உண்டாகும். விசுவாசத்தில் பலனடைவோம். நம்ம விசுவாசத்தை அறிக்கையிடும் பொழுதே அற்புதங்கள் நடக்கும். நல்ல சுகபலனின் ஆரோக்கியத்தை வீட்டுக்குள்ளே கட்டளையிடுவார். அப்போது நம்மளுடைய நிறைய வேலைகளில் நம்மளுடைய பொருத்தனை ஒரு பக்கம் எப்படி போயிருது, அப்படியே போயிடுறதுனால அதான் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வீடு கட்டுற ஒரு காரியம், அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, இது எப்படியாவது நடந்துட்டா இதை செய்கிறேன். சபையில் போய் ஏதோ ஒரு காணிக்கை வச்சு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ஃப்ரிச்சுவலும் இருக்காது. நம்ம எத்தனை பேர் அப்படி பார்த்துருப்போம். அவங்களுடைய ஃப்ரிச்சுவல் ரீதியாக என்ன இருக்காது. அதுவே அந்த வீட்டில் ஆண்டவரே இந்த மாதிரி நீங்கள் கட்டி தந்தீங்கன்னா வாரந்தோறும் எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கூட்டத்தை என்ன பண்ணணும், ஒழுங்கு பண்ணி தரணும், நீங்களே வந்து நடத்தணும். இப்படி ஒரு பொருத்தனை பண்ணியிருந்தால் அது எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். தேவ நாமம் மகிமைப்படக்கூடிய ஒரு நாள் செய்கிறது அன்னையோடு என்ன பண்ணிடும் போயிடும், அந்த வேலையை முடிச்சாச்சு. இது எப்படி இருக்கும், காலத்துக்கும் அதை என்ன பண்ணுவோம், தொடர்ந்து என்ன பண்ணுவோம், கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால தான் பைபிளில் இருக்கிற ஊழியர்களாக இருக்கட்டும், நம்ம தேசத்துக்குள்ளே வந்த மிஷினரிகளாக இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்தோட ஒரு காலம் நின்றுக்க மாட்டாங்க. அவங்களுடைய ஊழியங்கள் பார்த்திங்கன்னா அவங்க சாகிற வரைக்கும் அந்த ஃப்ரிச்சுவல் அறுவடைகள் நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். அப்போது அப்படி நடந்ததுனால தான் அந்த நெருப்பு கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கும் நம்ம ஊருக்குள்ளே நம்ம மாவட்டத்துக்குள்ளே ஜெபம் பண்ணுறாங்கன்னா ரெங்கல் டோப்பியோட ஒரு பிரயாசம். இன்றைக்கி ஹோம் சர்ச்சு சில சபைகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அந்த தேவ பிரசன்னத்தை என்ன பண்ண முடியுது, பார்க்க முடியுது. ஒரு ஆளுடைய அந்த விதை விதைத்தல் இன்றைக்கும் பல மடங்காக என்ன பண்ணுது. அப்போ அவங்க மாம்ச ரீதியை விதைச்சாங்களா, ஃப்ரிச்சுவல் ரீதியை விதைச்சாங்களா? அப்போது அவங்க அந்த சபை கட்டுகிற, அதாவது கிறிஸ்துவுக்குள் ஒருவனை கொண்டு வரக்கூடிய அந்த மாதிரி தங்களை என்ன பண்ணாங்க, ஆயத்தப்படுத்தி கொண்டாங்க. அதனால் அங்கே ஆசீர்வாதத்துக்கு என்ன இல்லை. இன்றைக்கி நம்மளும் நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு மிஷினரிகளுடைய பிரயாசமுள்ள ஒரு ஜெபம். இப்போ அப்படியே யோசித்து பாருங்க, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் வழியை சிந்தித்து பாருங்க. அப்படின்னா உன் பிரச்சனைக்கு காரணம் என்ன, என்கிட்ட இருக்கிற உறவுகள் இன்னும் என்னது குறைவு. அங்கே போட்டிருக்க ஆவி என்ன பண்ணிடாதீங்க, அவிழ்த்து போட்டுறாதீங்க. உங்கள் பொருத்தனையை தேவநாம மகிமைக்கென்றே என்ன பண்ணுங்க, செலுத்துங்க. இப்போ வசதி இருக்கிற ஆள் எப்படி பொருத்தனை பண்ணுவாங்க, ஆண்டவரே அதை வைக்கிறேன், சர்ச்சைக்கு இதை செய்கிறேன். வசதி இல்லாதவன் எப்படி பொருத்தனை பண்ணலாம், அவன் தேவனுக்கு எப்படி ஜெபம் பண்ணலாம், இந்த மாதிரி என்ன பண்ணுவான், பொருத்தனை பண்ணுவான். ஆண்டவரே நான் இப்படி ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவரே என் வாழ்க்கை என்ன பண்ணட்டும், இல்லைன்னா நான் தினமும் தேசத்துக்காக ஜெபம் பண்ணுவேன், இல்லைன்னா நான் தினமும் 4 பேருக்காக என்ன பண்ணுவேன், நற்செய்தி அறிவிப்பேன். அவன் பொருத்தனை எப்படி தான் இருக்கும், ஒன்றுமே இல்லாதவனுக்கு அதுதான் இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவான், என் பையனை ஊழியத்துக்கு என்ன பண்ணுறேன், தருவேன்.
பொருளாக அவனுக்கு நிறைய சொத்து இருந்தால் என்ன பண்ணுவான்? ஆண்டவரே இதில் விளையிற எல்லா பொருட்கள்லையும் மாதத்தில் ஒன்று என்ன பண்ணிடுவேன், இப்படி கொடுத்துருவேன். ஆனால் ஒன்றுமே இல்லாதவன் எப்படி தான் பொருத்தனை பண்ணுவான்? ஆண்டவரே வாரத்தில் ஒரு நாள் உமக்கு ஊழியம் செய்வேன், இல்லைன்னா இப்படி ஒரு காரியம் செய்வேன். அப்போ புரிஞ்சிச்சா? இப்போ இந்த ரெண்டில் எது ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும்னா ஆண்டவருடைய சித்தம் செய்கிற இந்த பிரயாணத்துக்குள்ள. அப்போ நம்மகிட்ட அப்படிப்பட்ட ஒரு செயலுக்குள்ள இன்னும் என்ன பண்ணணும்? தீவிரப்படணும். அதான் ஆலயமாகிய ஒரு செயல்பாடு. அப்படி வரும் பொழுது தான் இங்கே கொடுக்குறாரு. வார்த்தையை வாசிங்க. 19வது வசனம், 2:19, ஆகாய் 2:19, ஆகாய் 2:19 வாசிங்க.
களஞ்சியத்தில் இன்னும் விதைத்தானியம்
இல்லையோ உண்டோ?
உண்டோ? திராட்சைச் செடியும் அத்திமரமும் மாதளஞ்செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையோ? நான் இன்றுமுதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றார்.
இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்திமரம் மாதுளஞ்செடியிலும் ஒலிவ மரம் கனி கொடுக்கவில்லையோ? இன்று முதல் நான் உங்களை என்ன பண்ணுவேன்? ஆசீர்வதிப்பேன். அப்போ தேவனுடைய ஒரு ஆசீர்வாதத்துக்கு ஒரு மனிதன் தன்னை ரெண்டு காரியம், ஒன்று ஸ்பிரிச்சுவல் ரீதியாகவே சிந்தனைகள், ஆவியை அவிழ்த்து போற்றவே கூடாது. அதான் பைபிளில் இந்த இடத்துல ஆவியை அவிழ்த்து போற்ற அதை பவுல் தான் தெசலோனிக்கேயருக்கு எழுதியிருக்கிறார். அப்படி நீங்கள் வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கும் தீமோத்தேயுக்கு தேவ வரத்தை என்ன பண்ணு? அனல் மூட்டு. அனல் மூட்டுன்னு அதே போல தான் ஒரே ஒரு நெருப்பு துண்டை வச்சு ஊதி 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 அந்த விறகு எல்லாத்தையும் பற்ற வைக்கிறது தான் அனல் மூட்டுதல். என்ன பண்ணுறது? அனல் மூட்டுதல். நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அன்றைய காலங்களில் தீப்பெட்டி இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நெருப்பு துண்டை வச்சு, இல்லை ஒரு மரத்தை தேய்ச்செடுத்து அதில் நெருப்பு துண்டை வச்சு அதை என்ன பண்ணுவாங்க? எனக்கெல்லாம் நல்லா தெரியும், வீடுகளில் விறகு எரித்த பிறகு அந்த கறி துண்டை அப்படியே வச்சுருப்பாங்க. அந்த விறகை ஒரு விறகு மட்டும் அப்படியே போய விட்டு ஏதாவது ஒரு வெண்ணிப்பானை தூக்கி வச்சு அப்படியே போஞ்சிட்டே இருக்கும். அப்போ தான் அடுத்ததுக்கு ஈஸியாக என்ன பண்ணிடுவாங்க? நெருப்பை பற்ற வச்சுருவாங்க. அன்னைக்கு தீப்பெட்டியோடைய விலை 50 பைசா தான் இருக்கும். பட் இந்த 50 பைசா தீப்பெட்டியை ஒரு மாதம் யூஸ் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணியிருப்பாங்க? இருப்பாங்க. அப்போ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அன்றைக்கு ஒரு நாள் அவ்வளோ வறுமை, அவர்கள் பயன்படுத்துகிற ஒவ்வொரு காரியத்தையும் எப்படி தான் பயன்படுத்துவாங்க? அப்படி ரொம்ப சிக்கனமாக. அப்போ நல்லா கவனிச்சு பாருங்கள், அனல் மூட்டுதல் ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையை. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜெபம் பண்ண வர்றதுக்கு முன்னக்கூட்டியே ஃபயராக ஜெபத்துக்குள்ளே வந்து உட்காந்தா அது எப்படி இருக்கும்? இன்றைக்கி ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டல்லாக வந்து உட்காந்தா எப்படி இருக்கும்?
அப்போ அந்த ஜெபத்துக்குள்ளே உள்ளே வரும்பொழுதே அவன் ஃபயராக வந்தால் அந்த ஜெபம் பயங்கர பிரகாசமாக இருக்கும். அப்போ அதனால தான் போட்டிருக்கு, நம்ம வாழ்க்கை ஆவி அவிழ்த்து போடாத வாழ்க்கை. இன்னொன்று, நம்முடைய பொருத்தனைகள் எப்படி பண்ணணும்னா ஸ்பிரிச்சுவல் ரீதியாக என்ன பண்ணணும். அதனால தான் சொன்னேன், முன்னால் ஒரு காலங்களில் நிறைய மிஷினரிகளும் ஊழியக்காரங்களும் எழும்புறதுக்கு ஒரு மூல காரணமே அவங்கள்ட்ட பொருத்தனை பண்ணுறதுக்கு ஒன்றும் இருக்காது. இப்படி தான் பொருத்தனை பண்ணுவாங்க. என் பையனை என்ன பண்ணுறேன், ஆண்டவருக்குன்னு கொடுக்குறேன். எத்தனை குடும்பம் அப்படி கொடுத்து இன்றைக்கி அந்த குடும்பம்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? பெரிய வசதியாக இருப்பாங்க. காரணம், அவங்களுடைய பொருத்தனையே தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துறது. அப்போது நம்மளுடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய ரீதியான சிந்தனைக்குள்ளே போகும் பொழுது ஒரு நல்ல ஆசீர்வாதம் என்ன பண்ணும், தடையில்லாத ஆசீர்வாதம், நெருக்கத்தை மாற்றி போடுகிற ஆசீர்வாதம், நெருக்கங்களில் ஜெயம் எடுக்கக்கூடிய ஆசீர்வாதம். அதனால தான் உங்கள் வழிகளை என்ன பண்ணுங்க, சிந்தித்து பாருங்க. அந்த வழி ஃப்ரிச்சுவலுக்கு நீராக போனால் கட்டாயம் நம்மளை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். இந்த நாள்லேயும் இந்த வார்த்தையின்படி உங்களை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபம் பண்ணலாம்.